வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கறோம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான காலி பணியிடங்களுடைய நிரப்புறத்துக்கு உண்டான அறிவிப்பு 19/11/2023 அன்றைக்கு எழுத்து தேர்வு மூலமாக நடத்தப்பட்டதுங்க. எழுத்து தேர்வில் பங்கேற்றவர்களுக்கு இப்போ தற்சமயம் வந்து என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, call letter for skill test for post of the driver. So skill test வெளியிடலாம் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மற்றும் அந்த ஸ்கில் டெஸ்ட்டை நடத்தலாம் அப்படின்ட்டு ஒரு டேட்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. So requirement institute of transport IRT Chennai தரமணியில் இது எல்லாத்தையும் நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கில் டெஸ்ட் நடத்துறதாகவும் கம்ப்யூட்டர் பேஸ்டான் ஒரு டெஸ்ட் நடத்துறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ தினக்கூலி அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்குண்டான பணியிடங்களை விரைவில் நிரப்ப போறதா சொல்லியிருக்காங்க. 28/12/2023 அன்றைக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் ஓட்டுநர் நடைமுறை தகுதிக்கு குறிப்பிட்டுள்ள ஆவணங்கள் எல்லாமே எடுத்துட்டு நீங்க சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கலந்துக்கணும் அப்படின்ற தகவலையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்கள் அனைத்துமே நிரப்புறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாணைகளை வெளியிட போறதா தகவல்கள் அனைத்துமே நமக்கு வந்த வண்ணம் இருக்குங்க. ஸோ குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகுதிகள் எல்லாமே அவங்களே வெளியிட்டே குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், 160 சென்டிமீட்டர், 50 கிலோ எடை, செல்லத்தக்க கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் எல்லாம் இவை அனைத்துமே நீங்கள் பெற்றிருந்தால் மட்டும்தான் போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் ஆக முடியும். சாலை போக்குவரத்து நிறுவனம் கனரக வாகன ஓட்டுநர் பயிற்சி பிரிவு, சுவாமி ரெட்டி, கண்டிகை, கும்மிடிப்பூண்டி இந்த இடத்துலையும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புகளை நீங்கள் முடித்து கொள்ள முடியுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான நேர்முக தேர்வு, செய்முறை தேர்வு எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி 2024க்கு உண்டான போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான காலி பணியிடங்களுடைய ஒரு மாபெரும் அறிவிப்பை போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் அவர்கள் விரைவில் வெளியிடுவார் அப்படின்ற தகவலை நம்ம எதிர்பார்க்கலாங்க. மக்களை கவலையே பட வேண்டாம். TNSTC சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்காக பல்வேறு விதமான அப்டேட்ஸ்கள் அனைத்துமே காத்து கொண்டிருக்குங்க. ஸோ வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.